Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் ரோட்டு கடை தக்காளி தண்ணி குழம்பு செஞ்சுருக்கேங்க. ரோட்டு கடை தண்ணி குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் தக்காளி வெங்காயம் மட்டுமே இருக்கும், வேறு இன்க்ரீடியன்ஸ் அதிகமாக இதில் இருக்காது. ஆனால் நம்ம எவ்வளோ இட்லி சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை நான் வீட்டில் செஞ்சு உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். அருமையாக இருக்குங்க. ரோட்டு கடையில் பலவித குழம்புகள் டெய்லி ஒரு ஒரு விதமாக செய்வாங்க. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி குழம்பு செய்வாங்க. அப்போ நம்ம இது வாங்கி சாப்பிடுவேன் நான். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் டிஃபனாக நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு தக்காளி பழம் அதிகமாக தேவைப்படுங்க. வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, அவ்வளோதாங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் புதினா மட்டும் வச்சுருந்தேன். தக்காளி பழம்லாம் கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்திடணும். இது வந்து ஒரு 2 விசிலுக்கு நம்ம வேக வச்சா போதும். 2 பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. தக்காளி பழம் ஒரு 3 போட்டிருக்கேன். 2 பேருக்கு செய்கிற அளவுக்கு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவு, 3/4 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. இது ரெண்டு மட்டும். பச்சை மிளகா நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த காரமே போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், நிறைய தண்ணி ஊற்றினா பொங்கிடும். அதனால் இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். 2 விசிலில் வெந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இல்லாட்டி உரலில் அரைச்சாலும் நல்லாயிருக்கும். சில கடைகள்லாம் உரலில் அரைப்பாங்க, கிராமத்து கடையிலலாம். இல்லைன்னா இப்போ தான் அவைலபிளாக இருக்குது இல்லைங்களா மிக்சி ஜார், அதனால மிக்சி ஜார்லேயும் அரைக்கிறாங்க இப்போது. இப்போ நான் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, கடைய வேண்டான்றதுக்காக தான் இந்த விளக்கமே நான் சொன்னேன். இப்போ இந்த அளவு நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். மிக்சி ஜார் தண்ணியெல்லாம் அதில் கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு வாணலி எடுத்து கடுகு தாளிச்சாச்சு, கருவேப்பிலையும் போட்டேன். முதல்ல கருவேப்பிலை போட்டு பாருங்களேன், நல்லா வாசனையாக இருக்கும் எந்த ஒரு டிஷ்ஷுக்குமே. இப்போ நான் வெங்காயமும் அதில் சேர்த்தியாச்சு. நல்லா வதங்கணும் வெங்காயம், ரொம்ப டீப் ஃப்ரை இல்லாமல் ஓரளவு வதங்கணும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டால் போதும், அவ்வளோதாங்க. இன்க்ரீடியன்ஸு அவ்வளோவா இல்லை. 15 நிமிஷத்தில் இந்த குழம்பு நம்ம செஞ்சிடலாம். நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி இது செய்யறதுக்குள்ளே ஒரு 15 நிமிஷம் ஆகிடும். இட்லியும் அதுக்குள்ளே வெந்துடும். அதனால் ஈஸியான டேஸ்ட்டான இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நமக்கு எப்போவுமே டேஸ்ட்டாக இருந்தால் தானே கொஞ்சம் நல்லா சாப்பிடவே முடியும். அதுக்காக தான் சொல்ல வந்தேன். இப்போ வந்து உப்பு சேர்த்தியாச்சு. மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்தணும். நான் ஃபஸ்ட்டே சேர்த்தணும், மறந்து போயிட்டேன். இப்போ நான் சேர்த்துறேன். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கணுங்க. குழம்பு கொதிக்கும்போது கொஞ்சம் வெல்லம் அதெல்லாம் சேர்த்தணும். ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லம் சேர்த்துனா போதும். இப்போ உங்களுக்கு நான் வந்து ஒரு வேளைக்கு 2 பேருக்கு அளவுக்கு தான் நான் இந்த குழம்பே செஞ்சேன். இதுவே கொஞ்சம் மிச்சமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா தக்காளி பழம் அதிகமாக போட்டு செஞ்சுக்குங்க. பாருங்கள், இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட எவ்வளோ சாப்பிட்டோன்னு நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி குயிக்காக செய்யணுன்னா இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.